புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
Tamil Nadu நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் அன்ஸ்கில்டு சங்கத்தினுடைய மாநில செயற்குழு முடிவின்படி தான் இந்த சேப்பாக்கம் நிலையத்தில் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அளித்த தேர்தல் வாக்குறுதியின்படி சாலை பணியாளருடைய பணி நீக்க காலம் கடந்த அதிமுக ஆட்சியில் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி ரெண்டிலே ஒரே சொட்டு மையில் பத்தாயிரம் சாலை பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். நாற்பத்தோரு மாதம் கடுமையான போராட்டத்தை நடத்தி நீதிமன்றத்திலேயும் சென்னை உயர்நீதிமன்றத்திலேயும் தீர்ப்பை பெற்று ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எங்களுடைய பணி வழங்கப்பட்டது. அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சாலை பணியாளரை மீண்டும் பணிக்கமர்த்தி பணி முறிவின்றி சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துகிறேன் என்று வாக்குறுதி தந்தார்கள். அந்த உத்தரவு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்றது இரண்டாயிரத்தி ஆறுல நூத்தி முப்பத்தி மூணு அரசாணை வெளியிட்டு சாலை பணியாளருடைய நாற்பத்தோரு மாத பணி நீக்க காலத்தை அசாதாரண விடுப்பாக, அதாவது நோ ஒர்க் நோ பே என்று சொல்லி அசாதாரண விடுப்பில் இன்னைக்கு போடப்பட்டிருக்கிறது. சாலை பணியாளர்கள், நிரந்தர பணியாளர்கள், ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் பணியாற்றக்கூடிய தொண்ணூத்தி ஏழு அப்பாயின்மெண்ட் ஆனோம். இன்னைக்கு சாலை பணியாளர்கள் கொத்து கொத்தாக ஓய்வு பெறக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நீதிமன்றமும் தீர்ப்பை இரண்டாம் முறை அமல்படுத்தியிருக்கிறது. கடந்த இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சென்னை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் சாலை பணியாளருடைய அந்த நாற்பத்தோரு மாதத்தை கருத்தியலான ஊதிய உயர்வுக்கு, அதாவது பேப்பர் வெயிட்டேஜ் போட்டு அவங்களுக்கு அந்த நாலாண்டுக்குரிய ஊதிய உயர்வை வழங்கி இன்னைக்கு ஸ்டில் டேட்ல நாலு வாரத்துக்குள்ள அவங்களுக்கு அமல்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஆனா அரசாங்கம் இன்னைக்கு நிதி நிலைமையை காரணம் காட்டி தட்டி கழிக்கக்கூடிய போக்கு என்பது இன்னைக்கு தமிழகத்தில் தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இன்னைக்கு இருக்கக்கூடிய நெடுஞ்சாலையில இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டரை தனியாருக்கு கொடுப்பதற்கு மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதற்கு அரசாணை நூத்தி முப்பது நூத்தி நாற்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனால என்ன பாதிப்புனா, நெடுஞ்சாலைத்துறையில மூவாயிரம் சாலை பணியாளர்கள், சாலை ஆய்வாளர்கள், பொறியாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பணியிடம் வந்து அபாலிஷன் ஆக போகுது. அபாலிஷன் பண்றதோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வணிகர்கள், மக்கள் பாதிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படும். ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு டோல்கேட் போட்டு சுங்க வரிக்கு தனியாருக்கு ஒப்பந்தம் போடக்கூடிய அவல நிலைமை இன்னைக்கு இருக்கு. அதே போன்று அரசாணை முன்னூத்தி முப்பத்தி எட்டின் படி சாலை பணியாளர்களுக்கு அன்ஸ்கில்டாக பெயர் மாற்றம் செய்து ஒன்னு தொள்ளாயிரம் தர ஊதியம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த கோரிக்கை தமிழக அரசு நிறைவேற்றப்படலை. அதே போன்று காலி பணியிடங்கள் இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறையில எட்டாயிரம் காலி பணியிடங்கள் காலியாக இருக்கு. அன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் எட்டாயிரம் கிராமப்புற இளைஞர்களுக்கு அந்த பணியிடத்தை கொடுத்தாங்க. இன்னைக்கு அதே பணியிடத்தை எட்டாயிரம் காலி பணியிடம் இருக்கு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன் வந்து தந்தை சொன்ன அந்த வார்த்தையை வேதவாக்கு எடுத்துக்கொண்டு இந்த காலி பணியிடங்களை எட்டாயிரம் பணியிடங்களை கிராமப்புற இளைஞர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று இந்த உண்ணாவிரத்தின் வாயிலாக கேட்டுக்கிறோம். ஒன்னு நாளில் எங்களுடைய மானிய கோரிக்கை இருக்கிறது.
நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்தணும். சாலை பணியாளர்கள் ஓய்வு பெறக்கூடிய இந்த இருப்பது ஐயாயிரம் சொச்சம் பணியாளர் தான் இன்னைக்கு பணியில் இருக்காங்க. இந்த ஓய்வூதிய பலன்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் இந்த நாற்பத்தோரு மாதத்தை சொல்லுவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்று நாளில் சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய மானிய கோரிக்கையில முதலமைச்சர் அறிவிப்பார் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கு. அப்படி அறிவிக்கும் போது பத்தாயிரம் குடும்பமும் இந்த திமுக அரசுக்கு உண்மையிலேயே நன்றி கடனை தெரிவிப்போம். இல்லை என்று சொன்னால் அடுத்த மாநில செயற்குழு கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை, தொடர் போராட்டத்தை தமிழகத்தில் நடத்துவோம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாநில தலைவர் ஆர் வைரவன், பொதுச் செயலாளர் விஜயகுமார், மாநில பொருளாளர் ஈஸ்வரன்.